கோடிங் ஒரு கேம் மாதிரி. இந்த ஏழு ஸின்டாக்ஸ் தெரிஞ்சா போதும், நீங்கள் கோடிங் ஈஸியாக கற்றுக்கலாம். முதல் syntax variable. X equal to fifty அப்படின்ட்டு நான் கொடுத்துருக்கிற இந்த ஸின்டாக்ஸ் ஃபிஃப்டி அப்படிங்கிற அந்த டேட்டாவை எக்ஸ் அப்படிங்கிற வேரியபிளை ஸ்டோர் பண்ண போகுது. இந்த வேரியபிளோட பெயர் this is my variable அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப நீளமான பெயர் கூட நான் கொடுக்கலாம். செகண்ட் நீங்க கத்துக்க வேண்டியது பிரிண்ட் ஸின்டாக்ஸ். பிரிண்ட் எக்ஸ் அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா ஃபிஃப்டி அப்படிங்கிறது பிரிண்ட் ஆகுது. இது வந்துட்டு நீங்க ஸ்டோர் பண்ண டேட்டாவை அவுட்புட் பண்றதுக்கு யூஸ் பண்ற ஒரு function. This is my variable அப்படின்ட்டு கொடுத்துட்டு நான் என்னோட வேரியபிள், இந்த வேரியபிள் பெயரை நான் கொடுத்தேன் அப்படின்னா this is my variable fifty eight அப்படின்ட்டு எனக்கு இந்த ஸ்டோர் ஆயிருக்கிற டேட்டாவை எனக்கு ரிட்டர்ன் அனுப்பும். ஸோ நான் டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கு வேரியபிளும் டேட்டாவை அவுட்புட் பண்ணுறதுக்கு பிரிண்ட்டும் யூஸ் பண்ணோம். மூணாவது ஸின்டாக்ஸ் கண்டிஷன்ஸ். ஒரு வேரியபிளோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணப்படுற ஸின்டாக்ஸ் தான் conditions. X is double equal to fifty அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா இந்த இடத்துல நான் எக்ஸோட வேல்யூ ஃபிஃப்டியா அப்படின்னு செக் பண்றேன். இந்த இடத்துல எக்ஸ் ஈக்குவல் டு ஃபிஃப்டி அப்படிங்கிற டேட்டாவை நான் அசைன் பண்ணியிருக்கிறனால எனக்கு இங்கே ட்ரூ அப்படிங்கிற அவுட்புட் வருது. இப்போ அதே நான் x is equal to five அப்படின்னு நான் பாத் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஃபால்ஸ் அப்படின்னு வருது. இந்த கண்டிஷன்ஸை நம்ம இஃப் அப்படிங்கிற சின்டாக்ஸோட மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ x is equal to fifty அப்படின்னு நான் கொடுத்து அந்த இடத்துல நான் பிரிண்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருக்கிறனால இந்த எக்ஸ் is fifty அப்படிங்கிற அந்த அவுட்புட் வரும் இந்த பிரிண்ட் ஃபங்க்ஷன்னால. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது லூப்ஸ். இப்போ ஒரு வேலையை பல தடவை செய்யணும் அப்படின்னா நம்ம லூப்ஸ் யூஸ் பண்ணுவோம். For I D X in range of five அப்படின்னு நான் கொடுத்துட்டு நான் ஒரு அஞ்சு தடவை ஒரு விஷயத்தை நான் பிரிண்ட் பண்ணணும். I want to print this five times அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா எனக்கு அந்த ஒரு சென்டென்ஸ் வந்து அஞ்சு தடவை பிரிண்ட் ஆகும். நான் அஞ்சு அஞ்சு தடவை பிரிண்ட் ஃபங்க்ஷனை கூப்பிட தேவையில்ல செப்பரேட்டாக. இந்த லூப்பில் நம்ம ஃபார் லூப்பை பார்த்துருக்கோம். இதே நம்ம வைல் லூப் அப்படிங்கிறது கான்செப்ட் இருக்கு. இந்த இடத்துல x is less than fifty five அப்படிங்கிற கண்டிஷன் நான் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் எக்ஸ் வந்துட்டு இப்போ ஃபிஃப்டி அப்படிங்கிறப்போ x is less than fifty five true அப்படிங்கிற அவுட்புட் கொடுக்கும். While x is less than fifty five, so while இந்த கண்டிஷன் ட்ரூ அப்படிங்கிறப்போ இந்த கீழே இருக்கிற கமாண்ட் வந்து எக்ஸிக்யூட் ஆகும்.
அடுத்தது வைல் லூப்ல முக்கியமான ஒரு கான்செப்ட் என்னன்னா, நீங்க செக் பண்ற கண்டிஷனை ஃபால்ஸ் பண்றதுக்கு ஒரு மெத்தட் நீங்க கொடுக்கணும். இந்த இடத்துல நான் x equal to x plus ஒன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸோட வேல்யூ நான் இன்க்ரிமெண்ட் பண்ண போறேன். ஸோ இந்த மாதிரி பண்றப்போ எனக்கு அஞ்சு தடவை இது பிரிண்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு தடவையும் எக்ஸோட வேல்யூ வந்துட்டு ஒரு ஸ்டெப் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ இப்போ நான் வந்துட்டு பிரிண்ட் எக்ஸ் அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வேல்யூ ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன்னா இந்த இடத்துல x equal to x plus one கொடுத்தனால இது இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த பல தடவை செய்யறதுக்கு ஃபங்க்ஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். டெஃப் பிரிண்ட் கே அப்படின்னு நான் கொடுக்குறேன். அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நான் வந்துட்டு this is printed from function அப்படின்னு நான் கொடுத்துட்டு வெளில வந்ததுக்கப்புறம் எதுவும் அவுட்புட் வராது. ஏன்னா நான் இங்கே ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் பிரிண்ட் கே அப்படிங்கிற ஃபங்க்ஷனை நான் ஒரு தடவை கூப்பிட்டேன் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டதுக்கு அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற என்னென்ன வேலையை நான் செய்ய சொல்லியிருக்கணும் அது எல்லாமே செய்யும். நான் இந்த ஃபங்க்ஷனை எத்தனை தடவை வேணாலும் கூப்பிடலாம். இந்த ஃபங்க்ஷனை நான் லூப்புக்கு கீழேயும் கொண்டு போய் கூப்பிடலாம். அடுத்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா return values. Def print return அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணி அதில் குவான்டிட்டி அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை நான் கொடுக்குறேன். இங்கே நான் என்ன பண்ணுறேன், quantity is equal to quantity plus one அப்படின்னு கொடுத்துட்டு கீழே ரிட்டர்ன் கியூடிஒய் அப்படின்னு நான் கொடுக்க போகிறேன். ஃபங்க்ஷனை கூப்பிட்றப்போ ஒரு வேரியபிளுக்கு அசைன் பண்ணுறேன். ஸோ இப்போ அசைன் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸ் குவான்டிட்டியை நான் செக் பண்ணேன்னா எனக்கு அந்த எக்ஸ் அண்டர் ஸ்கோர் கியூடிஒயில் சிக்ஸ் அப்படிங்கிற வேல்யூ இருக்கு. ஸோ இந்த கியூடிஒய் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது குவான்டிட்டியில் போய் அசைன் ஆகி அந்த கியூடிஒய் அப்படிங்கிற வேல்யூ வந்துட்டு எனக்கு எக்ஸ் அண்டர் ஸ்கோர் கியூடிஒயில் வந்து சேவ் ஆகுது. நம்ம கிட்ட நிறைய டேட்டா இருக்கு அப்படின்னா அது எல்லா இடத்துலையும் ஒரே வேரியபிளுக்கு நம்ம அசைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸை யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ எங்கிட்ட அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று பதிமூணு அப்படின்னு எங்கிட்ட அஞ்சு நம்பர் இருக்கு. இந்த அஞ்சு நம்பரையும் நான் லிஸ்ட் ஒன் அப்படிங்கிற வேரியபிளுக்கு நான் அசைன் பண்ணணும் அப்படின்னா நான் லிஸ்ட் டேட்டா ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி டிக்ஷனரி அப்படிங்கிற ஒரு டேட்டா ஸ்ட்ரக்சரும் இருக்கு. அதில் நான் மேப் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கீக்கு வேல்யூவை மேப் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ண வேரியபிள் அசைன்மெண்ட்ஸ், யூஸ் பண்ண ஃபார் லூப், வைல் லூப் எல்லாமே வந்துட்டு இந்த டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் கூடயும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஏழு சின்டாக்ஸ் நம்ம ஆரம்பிச்சது வேரியபிள் அசைன்மெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ்ல கொண்டாந்து முடிச்சிருக்கோம். இந்த ஏழு சின்டாக்ஸ் தான் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியணும்.